தூத்துக்குடி மாநகராட்சிக்கு ஆயிரத்தி நானூற்று பத்தொன்பது லட்சம் ஒதுக்கீடு. தூத்துக்குடி மாநகராட்சியில் அறுபது வார்டுகள் உள்ளது. இந்த அறுபது வார்டுகளில் பல்வேறு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் கருப்பு பைப்லைன் பதிக்கிறேன் என்ற பெயரில் சில மாதங்களுக்கு முன்பு போடப்பட்ட ரோடுகள் கூட தற்போது உடைக்கப்பட்டு வருகிறது. இது பொதுமக்கள் மத்தியில் மாநகராட்சி மீது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சில மாதங்களில் போடப்பட்ட ரோடு மீண்டும் உடைக்கப்படுவதால் அரசுக்கு வருவாய் இழப்பு என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில் முனிசிபல் நிர்வாகம் கடந்த இரண்டாம் தேதி ஆர்ஓசி நம்பர் தொன்னூற்றி ஏழு முப்பது பார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி அரசாணை எண் இருநூற்று தொண்ணூறின் படி தூத்துக்குடி மாநகராட்சிக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதன்படி கிருஷ்ணராஜபுரம் மெயின் ரோடு பணிக்கு இருபது புள்ளி இரண்டு லட்சம், இன்னாச்சியார்புரம் முதல் தெரு பணிக்கு இரண்டு புள்ளி எண்பத்தி மூன்று லட்சம், சுந்தரவேல்புரம் மற்றும் பல்வேறு தெருக்களுக்கு பன்னிரண்டு பணிகளுக்கு சுமார் எழுபத்தி ஒரு லட்சம் ஒதுக்கீடு செய்துள்ளது. அதுபோல முத்தம்மாள் காலனி ஐந்தாவது எக்ஸ்டென்ஷன் பணிக்கு பதினான்கு புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மூன்று சென்ட் அந்தோணியர்புரம் பகுதியில் பல பணிகளுக்கு சுமார் இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் தமிழக நகராட்சி நிர்வாகம் ஒதுக்கீடு செய்துள்ளது. அதுபோல ஜெல்சினி காலனியில் பல தெருக்களுக்கு எட்டு பணிகளுக்கு சுமார் நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் நகராட்சி நிர்வாக ஆணையை ஒதுக்கீடு செய்துள்ளது. அதுபோல பி என் டி காலனி பகுதியில் முப்பத்தி ஒரு பணிகளுக்கு நூற்று நாற்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. மேலும் ராஜீவ் நகரில் நான்கு பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. ராஜகோபால் நகர், அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதேபோல் பேக்கேஜ் நான்கு திட்டத்தின் கீழ் பி என் டி காலனியில் இருபத்தி எட்டு பணிகளுக்கு சுமார் நூறு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. குறிஞ்சி நகரில் பல்வேறு பணிகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. முத்து கிருஷ்ணராஜபுரம், அழகேசபுரம், சேதுராஜா தெரு, சின்னக்கடை தெரு, தட்டார் தெரு, பிரம்மமுத்து தெரு, எஸ் எஸ் பிள்ளை தெரு, மாடசாமி கோவில் தெரு, ராஜமன்னார் தெரு, அம்மன் கோவில் தெரு, ஜெயலலித்ரே மெய்கா தெரு ஆகிய பகுதிகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. அதேபோல் பெரிய கடை தெரு, ஃபாத்திமா நகர், தெப்பக்குளம் தெரு ஆகிய பகுதிகளுக்கும் நகராட்சி நிர்வாக ஆணையம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. பேக்கேஜ் ஒன்று முதல் ஏழு வரை ஆயிரத்தி நானூற்று பத்தொன்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதில் ஒன்று முதல் மூன்றாவது வார்டு வரை, எட்டு முதல் பதினொன்றாவது வார்டு வரை, பதினான்காவது வார்டு, நான்காவது வார்டு, ஏழாவது வார்டு, எட்டாவது வார்டு, பதிமூன்றாவது வார்டு, நாற்பத்தி ஒன்பதாவது வார்டு, குறிப்பாக நாற்பத்தி ஒன்பதாவது வார்டில் அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது.
பதினைந்தாவது வார்டு, பதினாறாவது வார்டு, பதினேழாவது வார்டு, பதினெட்டு மற்றும் பத்தொன்பதாவது வார்டு, முப்பத்தி நான்காவது வார்டு, ஐம்பதாவது வார்டு, இருபத்தி இரண்டாவது வார்டு, இருபத்தி மூன்றாவது வார்டு, இருபத்தி நான்காவது வார்டு ஆகிய வார்டுகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் கேட்டுக்கொண்டதன் பேரில் தமிழக நகராட்சி நிர்வாக ஆணையம் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகள் எல்லாம் சரியான முறையில் தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. ஆகையால் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதிகள் சரியான முறையில் பொதுமக்களுக்கு பயனுள்ளதாக தரமான சாலைகள் அமைக்கப்படுமா என்பது நூறு சதவிகிதம் கேள்விக்குறியாகவே உள்ளது.